ராணிப்பேட்டையில் பொது மருத்துவ முகாம் அமைச்சர் ஆர் காந்தி துவக்கி வைப்பு. ராணிப்பேட்டையில் கோரமண்டல் நிறுவனம் சார்பில் நடந்த பொது மருத்துவ முகாமை அமைச்சர் ஆர் காந்தி துவக்கி வைத்து நிறுவனத்திற்கு பாராட்டு தெரிவித்தார். ராணிப்பேட்டை கோரமண்டல் பெர்டிலைசர்ஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பயின்று வரும் வகையில் கூடுதல் கட்டிடங்கள், சுற்றுச்சுவர், கழிப்பறைகள், குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் உள்ளிட்ட வசதிகள் செய்தும் மருத்துவ முகாம்கள் நடத்தியும் வருகிறது. அதேபோல் நிறுவனத்தின் நிகழாண்டு சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் ஆறாம் ஆண்டு இலவச பொது மருத்துவ முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்து நிறுவனத்திற்கு பாராட்டு தெரிவித்தார். ஸ்ரீவேலூர் ஸ்ரீபுரம் ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மருத்துவர்கள் குழுவினர் சர்க்கரை நோய், கண், இருதயம், காது, மூக்கு, தொண்டை, மகப்பேறு மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து நோய்களுக்கான இலவச மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளிக்கப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன.
அப்படியா?